அது வளர்ந்து வரும் ஒரு சிறிய நகரம். அந்த நகரத்தில் ஒரு பெரும் செல்வந்தன் வாழ்ந்து வந்தான். வியாபாரத்தில் நியாயம், தர்மம் என்ற எதையும் கடைபிடிக்காமல் பணம் சம்பாதிப்பதை மட்டுமே குறிக்கோளாக நினைத்து நேர்மையில்லாத வகையில் வியாபாரம் செய்து வந்தான். தான் செய்வது நேர்மையான வியாபாரம் அல்ல என்பது அந்த செல்வந்தனுக்கு தெரிந்தாலும் அதையெல்லாம் நினைத்து பெரிதாக வருத்தப்பட மாட்டான். அவனுடைய வீட்டிற்கு அருகே வேப்ப மரம் ஒன்று இருந்தது. அந்த மரத்தில் ஒரு கூட்டை கட்டி அதில் இரண்டு குஞ்சுகளுடன் ஒரு சிட்டுக்குருவி மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்தது. தினமும் அருகில் இருக்கின்ற கிராமத்திற்கு சென்று அங்கிருக்கும் வயல்வெளியில் உணவை சேகரித்துக் கொண்டு வந்து தன் குஞ்சுகளுக்கு உணவளிக்கும். இப்படியே நாட்கள் சென்று கொண்டிருக்க ஒரு நாள் பலத்த காற்றுடன் மழை பொழிந்து கொண்டே இருந்தது. சிட்டுக்குருவியால் கூட்டை விட்டு வெளியே செல்ல முடியவில்லை. மறுநாளும் மழை நிற்காமல் பொழிந்து கொண்டே இருக்க குஞ்சுகள் பசியால் துடிப்பதை பார்த்த தாய்க்குருவி கண்ணீர் சிந்தியது. உடனே அருகில் இருந்த செல்வந்தனின் வீட்டிற்கு சென்று வெகு நேரமாக கத்திக்கொண்டே இருக்க செல்வந்தனின் மனைவி சிட்டுக்குருவி எதற்காக இப்படி கத்துகிறது என்பதை புரிந்து கொண்டு வீட்டிலிருந்த தானியங்களையும் பழங்களையும் எடுத்து வந்து சிட்டுக்குருவியின் முன்னால் வைத்தாள். அந்த தானியங்களை சந்தோஷமாக எடுத்துக்கொண்டு தன் குஞ்சுகளின் பசியை போக்கியது. நாளடைவில் நிலைமை சீராக எப்போதும் போல் வயல்வெளிக்கு சென்று உணவை சேகரித்து வந்து தன் குஞ்சுகளுக்கு உணவளித்தது. ஆனாலும் அவ்வப்போது அந்த செல்வந்தனின் வீட்டிற்கு செல்லும் போது அந்த செல்வந்தனின் மனைவியும் தானியங்களை உணவாக கொடுப்பாள். இப்படியே நாட்கள் சந்தோஷமாக சென்று கொண்டிருக்க ஒரு நாள் கணவன் மனைவி இருவரும் பேசிக் கொண்டிருப்பதை சிட்டுக்குருவி கேட்டுக்கொண்டிருந்தது. நாம் யாருக்கு என்ன பாவம் செய்தோமோ, எல்லா செல்வங்களும் இருந்தும் நமக்கு குழந்தை செல்வம் மட்டும் கிடைக்கவில்லையே. ஒரு பெண்ணின் வாழ்க்கையில் எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் குழந்தை செல்வங்களை பெற்றெடுத்து தாய்மை என்ற ஸ்தானத்தை அடைந்தால்தான் அவளின் வாழ்க்கை முழுமையடையும். அப்படிப்பட்ட பாக்கியம் ஏன் எனக்கு கிடைக்கவில்லை என்று கண்ணீர் விட்டு அழுதாள். அதற்கு அந்த செல்வந்தனோ, குழந்தை செல்வம் கிடைத்தால் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வோம், இல்லை என்றால் இருக்கின்ற செல்வங்களை உயிருடன் இருக்கும் வரை சந்தோஷமாக அனுபவித்துவிட்டு போய் சேர்வோம் என்று மனைவியின் வேதனையை புரிந்து கொள்ளாமல் பேசிவிட்டு வியாபாரத்திற்கு சென்று விட்டான். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த சிட்டுக்குருவி மனதிற்குள் வேதனை அடைந்தது. பசியால் இறந்து போகும் நிலையில் இருந்த தன் குஞ்சுகளுக்கு உணவளித்த இவளுக்கு ஏதேனும் ஒரு வகையில் உதவி செய்ய வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்துக் கொண்டே தன் கூட்டிற்கு வந்து சேர்ந்தது. அங்கிருந்த ஆண்குருவியிடம், நம் பிள்ளைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள், நான் ஒரு முக்கியமான வேலையாக ஒருவரை சந்தித்து விட்டு வருகிறேன் என்று கூறிவிட்டு அடர்ந்த காட்டை நோக்கி பறந்து சென்றது. ஒரு வார காலமாக அந்த காட்டை சுற்றி கொண்டே இருக்க அப்போது ஒரு பெரிய மரத்தடியில் முனிவர் ஒருவர் தியானத்தில் இருப்பதை பார்த்து முனிவரின் முன்னால் அமைதியாக சென்று அமர்ந்திருந்தது. தன் முன்னால் சிட்டுக்குருவி ஒன்று எதையோ தன்னிடம் எதிர்பார்த்து அமர்ந்திருப்பதை உணர்ந்த முனிவர், சிட்டுக்குருவியே, உனக்கு என்ன வேண்டும்? எதற்காக என் எதிரில் வெகு நேரமாக அமர்ந்திருக்கிறாய் என்று முனிவர் கேட்டதும் தான் எதற்காக வந்தோம் என்ற காரணத்தை சிட்டுக்குருவி கூறியது. சிட்டுக்குருவியே, உன் மனம் மிகப்பெரியது. இரண்டு நாட்கள் தானியங்கள் தந்த அந்த செல்வந்தனின் மனைவிக்காக இவ்வளவு தூரம் வந்திருக்கிறாய். ஆனால் ஒருவருக்கு கிடைக்கும் சுக துக்கங்களுக்கு காரணமாக இருப்பது அவர்கள் செய்யும் பாவ புண்ணியங்கள் தான். அவர்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்காததற்கு ஏதேனும் ஒரு காரணம் இருக்கும். அவர்களின் பாவ புண்ணியங்களை யமதர்மன் கணக்கு வைத்திருப்பான். உனக்காக நான் யமதர்மனை நோக்கி தவம் இருந்து அதற்கான காரணத்தை தெரிந்து கொள்கிறேன் என்று கூறிய முனிவர் தவம் இருக்க தொடங்கினார். பல நாட்கள் இப்படியே நகர்ந்து கொண்டிருக்க முனிவரின் தவத்தை மெச்சிய யமதர்மன் முனிவரின் முன் தோன்றினார். முனிவரே, உங்களின் பக்தி என்னை மெய்சிலிர்க்க வைத்தது. உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ கேளுங்கள் என்று யமதர்மன் கேட்டார். உடனே சிட்டுக்குருவியை அழைத்த முனிவர் அந்த சிட்டுக்குருவி தன்னிடம் கேட்ட விஷயத்தை யமதர்மனிடம் கூறினார். அந்த செல்வந்தனின் பாவ புண்ணியங்களை கணக்கிட்ட யமதர்மன் அந்த சிட்டுக்குருவியை பார்த்து, சிட்டுக்குருவியே, அந்த செல்வந்தன் செய்த பாவங்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல. தான் செய்கின்ற வியாபாரத்தில் மனிதர்களின் உயிர்களை பற்றி கவலைப்படாமல் எல்லாவற்றிலும் கலப்படம் செய்கிறான். அவன் செய்த பாவங்களின் கணக்கின்படி அவனுக்கு மரணம் எப்போதோ நிகழ்ந்திருக்க வேண்டும். ஆனால் அவனின் மனைவி புண்ணியவதி. தன் கணவனுக்கு தெரியாமல் செய்த சின்ன சின்ன புண்ணியங்களால் அவனின் பாவ கணக்கு இன்னும் அவனின் மரணத்தை தள்ளி போட்டுக் கொண்டிருக்கிறது. அதனால் இந்த ஜென்மத்தில் அவனுக்கு குழந்தை பாக்கியமே கிடையாது என்று யமதர்மன் கூற, அதை கேட்டு சிட்டுக்குருவி கண்ணீர் விட்டது. அந்த சிட்டுக்குருவியின் கண்ணீரை பார்த்து மனமிறங்கிய யமதர்மன் சிறிது நேரம் யோசித்துவிட்டு, சிட்டுக்குருவியே, இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண சிவபெருமான் ஒருவரால் மட்டுமே முடியும். நீ உடனே சென்று சிவபெருமானை சந்தித்து உன் வேண்டுதலை கூறு என்று யமதர்மன் கூற, இருவருக்கும் நன்றி கூறிவிட்டு சிவபெருமானை சந்திக்க சிட்டுக்குருவி புறப்பட்டது. காடு மலை என்று பறந்து சென்ற சிட்டுக்குருவி கடைசியாக சிவபெருமான் இருக்கும் இடத்திற்கு வந்து சேர்ந்தது. இரண்டு நாட்கள் உணவளித்த ஒரு பெண்ணின் கஷ்டத்தை போக்க இவ்வளவு தூரம் தன்னை தேடி வந்திருக்கும் அந்த சிட்டுக்குருவியை சிவபெருமான் வியப்பாக பார்த்தார். சிவபெருமானை பார்த்த சிட்டுக்குருவி, எம்பெருமானே, என்னை ஆசீர்வதியுங்கள். பசியால் இறக்கும் நிலையில் இருந்த என் குழந்தைகளை காப்பாற்றிய ஒரு பெண்ணிற்கு குழந்தை வரம் கேட்டு உங்களை தேடி வந்திருக்கிறேன். நீங்கள் தான் அந்த தம்பதிகளுக்கு அந்த வரத்தை அருள வேண்டும் என்று சிட்டுக்குருவி கேட்க, அதுவரை நடந்தவற்றை சிவபெருமான் மனதிற்குள் நினைத்து பார்த்தார். சிட்டுக்குருவியே, அவன் செய்த பாவங்களை கணக்கில் எடுத்துக்கொண்டால் இந்த ஜென்மத்திற்கு அவனுக்கு குழந்தை பேறு பெறுகின்ற பாக்கியமே கிடையாது. இருந்தாலும் அந்த புண்ணியவதியின் புண்ணியங்களை கணக்கில் கொண்டும் உன்னுடைய வேண்டுதலை ஏற்றுக்கொண்டும் அவர்களுக்கு குழந்தை வரத்தை தருகிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை, அவன் கோவில் கோவிலாக சென்று பூஜைகள் செய்ய வேண்டும் என்றோ கோவில் திருப்பணிகளுக்கு பணத்தை வாரி வழங்க வேண்டும் என்றோ நான் கேட்கவில்லை. ஒருவேளை உணவிற்கே வழி இல்லாமல், அம்மா தாயே, வயிறு பசிக்கிறது, உண்ண ஏதாவது இருந்தால் தானம் கொடுங்கள் என்று வீடு தேடி வருபவர்களுக்கு வயிறார உணவளிக்க வேண்டும். அப்படி செய்யாமல் தானம் கேட்பவர்களை பசியுடன் அனுப்பினால் அவனுக்கு நான் தந்த குழந்தையை அற்ப ஆயுசுடன் எடுத்துக்கொள்வேன் என்று சிவபெருமான் கூற, குழந்தை செல்வம் கிடைத்தால் நிச்சயம் மாறிவிடுவார்கள் என்ற நம்பிக்கையுடன் சிவபெருமானை வணங்கிவிட்டு சிட்டுக்குருவி தன் கூட்டிற்கு திரும்பியது. சரியாக அதே வருடத்தில் அந்த தம்பதிகளுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்த சந்தோஷத்தில் செல்வந்தனின் மனைவி கணவனுக்கு தெரியாமல் சின்ன சின்ன புண்ணியங்களை செய்து வந்தாள். ஆனால் அந்த செல்வந்தன் கொஞ்சமும் மாறவில்லை. முன்பு எப்படி இருந்தானோ அதை போலவே இப்போதும் இருந்தான். இதையெல்லாம் கவனித்த சிட்டுக்குருவி, இவன் இப்படியே இருந்தால் அந்த குழந்தை அற்ப ஆயுளில் இறந்து விடுமே என்று மனதிற்குள் வேதனைப்பட்டது. இப்படியே நான்கு வருடங்கள் கடந்து விட்டது. ஆனால் அந்த செல்வந்தனின் நடவடிக்கையில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த சிவபெருமான் யமதர்மனை அழைத்து, அந்த குழந்தையின் உயிரை இன்னும் ஒரு வார காலத்திற்குள் எடுத்துவிடு. அதற்கு முன்பு அந்த குழந்தையை வரமாக கேட்ட அந்த சிட்டுக்குருவியிடம் இந்த தகவலை கூறிவிடு என்று சிவபெருமான் கூற, யமதர்மன் சிவபெருமான் கூறிய விஷயத்தை சிட்டுக்குருவியிடம் கூறினார். இந்த செய்தியை கேட்டதும் வேதனை அடைந்த சிட்டுக்குருவி தன் பிள்ளைகளை பார்த்து, பிள்ளைகளே, கவனமாக இருங்கள். நான் வெகு தொலைவில் இருக்கும் ஒருவரை பார்க்க புறப்படுகிறேன். வருவதற்கு இரண்டு மூன்று நாட்கள் ஆகும். அதுவரையில் பாதுகாப்புடன் இருக்க வேண்டும் என்று கூறிவிட்டு சிவபெருமானை பார்க்க புறப்பட்டது. சிட்டுக்குருவி தன்னை தேடி வந்திருப்பதை பார்த்த சிவபெருமான், சிட்டுக்குருவியே, நீ கேட்டதை போல் அவனுக்கு குழந்தை செல்வத்தை கொடுத்தேன். அவனிடம் இருக்கும் செல்வங்களில் கொஞ்சமாவது தானம் செய்ய வேண்டும் என்ற ஒரே ஒரு நிபந்தனை மட்டுமே விதித்தேன். ஆனால் அவன் கொஞ்சமும் மாறவில்லை. அந்த புண்ணியவதியின் புண்ணியங்களால் இந்த குழந்தை நான்கு வருடங்களை உயிருடன் கடந்துவிட்டது. இனியும் அவன் திருந்துவான் என்ற நம்பிக்கை எனக்கில்லை. அதனால்தான் அந்த குழந்தையின் உயிரை எடுக்க யமதர்மனுக்கு கட்டளையிட்டேன் என்று சிவபெருமான் கோபமாக கூறினார். எம்பெருமானே, என்னை மன்னித்து விடுங்கள். குழந்தை பிறந்தால் மாறிவிடுவான் என்று நினைத்தேன். எனக்காக ஒரே ஒரு உதவியை மட்டும் செய்யுங்கள். ஏதாவது ஒரு வகையில் அவனுக்கு நீங்கள் தான் புத்தி புகட்டி நல்வழியை காட்ட வேண்டும் என்று சிவபெருமானின் பாதத்தில் விழுந்து கண்ணீருடன் சிட்டுக்குருவி கேட்டது. சிறிது நேரம் ஆழ்ந்து யோசித்த சிவபெருமான், சரி, நீ செல், நான் இதற்கு ஒரு வழியை கண்டுபிடிக்கிறேன் என்று கூறி சிட்டுக்குருவியை அனுப்பி வைத்தார். மறுநாள் சிவபெருமான் ஒரு முனிவரின் உருவத்தில் அந்த செல்வந்தனின் வீட்டிற்கு வந்தார். தாயே, வயிறு பசிக்கிறது, உணவு இருந்தால் பிச்சை எடுங்கள் என்று குரல் கொடுத்தார். வெளியே வந்த செல்வந்தன் முனிவரை கோபமாக பார்த்து இங்கிருந்து செல்லும்படி விரட்டினான். அப்போது கோபமான முனிவர், உனக்கு பிறந்த குழந்தை வரத்தால் பிறந்த குழந்தை. நீ செய்கின்ற பாவங்கள் எல்லாம் உன் குழந்தையைத்தான் பாதிக்கும். இனியாவது உன்னுடைய வியாபாரத்தில் நேர்மையாக இரு. உன் பாவங்கள் குறைய தான தர்மங்களை செய். அப்படியும் நான் கூறுவதில் நம்பிக்கை இல்லை என்றால் அடுத்து வருகின்ற இரண்டு நாட்களுக்குள் விசித்திரமான நோய் உன் குழந்தையை தாக்கும். எப்படிப்பட்ட வைத்தியங்கள் செய்தாலும் அது குணமாகாது. உன் தவறை உணர்ந்து நீ செய்கின்ற தர்மங்கள் தான் உன் குழந்தையை காப்பாற்றும் என்று கூறிவிட்டு முனிவர் மாயமானார். ஆனால் இதையெல்லாம் அந்த செல்வந்தன் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. சரியாக இரண்டு நாட்கள் கழித்து நன்றாக இருந்த குழந்தை நோய் தாக்கி படுத்த படுக்கையானது. செல்வந்தன் பார்க்காத வைத்தியமில்லை. ஆனால் குழந்தையின் ஆரோக்கியம் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே போனது. அப்போது வீட்டிற்கு வெளியே ஒரு பிச்சைக்காரன் பிச்சை கேட்பதை பார்த்து வீட்டில் இருந்த உணவை எடுத்து வந்து அந்த பிச்சைக்காரனுக்கு வயிறு நிறைய உணவளித்தான். தன் தவறை உணர்ந்து உதவி என்று வருபவர்களுக்கு உதவிகளை செய்தான். இவன் தான தர்மங்களை செய்ய தொடங்கியதும் குழந்தையின் ஆரோக்கியம் மேம்படுவதை கண்கூடாக பார்த்தான். தன் வியாபாரத்தில் நேர்மையை கடைபிடித்தான். இப்படியே வருடங்கள் கடந்தோட அவனுக்கு அழகான ஆண் குழந்தையும் பிறந்து மகிழ்ச்சியாக வாழத் தொடங்கினான். இதையெல்லாம் பார்த்த சிவபெருமானும் சிட்டுக்குருவியும் மகிழ்ச்சி அடைந்தனர். இங்கு நம்மில் பலரும் பாவங்களை குறைப்பதற்காக மட்டுமே தான தர்மங்களை செய்து கொண்டிருக்கிறோம். உண்மையில் அதற்கு பெயர் புண்ணியம் கிடையாது. அது இன்னும் உங்களுக்கு பாவத்தை மட்டுமே சேர்க்கும். பாவங்கள் செய்திருந்தாலும் அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டு மனதார இனி இதை போல் செய்ய மாட்டேன் என்ற மனதுடன் நீங்கள் செய்கின்ற சின்ன சின்ன உதவிகள்தான் உண்மையான புண்ணியம். உங்கள் குழந்தைகளுக்கு பணத்தை மட்டும் சேர்த்து வைக்காதீர்கள். அந்த பணத்தை அவர்கள் முழுமையாக அனுபவிக்க கொஞ்சம் புண்ணியத்தையும் சேர்த்து வையுங்கள்.